வரலாறு மற்றும் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் பற்றி இங்கே பார்ப்போமா? உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கு தனி மருத்துவமனை அமைத்து தந்தவர் யார்? விடை அசோகர். வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் யார்? விடை அசோகர். தேசிய கொடியில் இடம்பெற்றுள்ள 24 ஆரக்கால் சக்கரம் அசோகர் நிறுவிய எந்த தூணிலிருந்து பெறப்பட்டது? விடை சாரநாத் தூண். வரலாறு என்ற சொல் டேஸ் மொழி சொல்லான ஹிஸ்டோரியா என்பதிலிருந்து பெறப்பட்டது. விடை கிரேக்கம். The Search for the India's Last Emperor என்ற அசோகர் குறித்த நூலை தொகுத்து வெளியிட்டவர் யார்? விடை சார்லஸ் ஆலன். கீழ்கண்டவற்றில் சரியான கூற்று எது? வரலாறு என்பது கடந்த கால நிகழ்வுகளின் காலவரிசை பதிவு. ஹிஸ்டோரியா என்ற சொல்லின் பொருள் விசாரிப்பதன் மூலம் கற்றல் என்பதாகும். நாணயவியல் என்பது நாணயம் அதன் வரலாறு தொடர்பான அறிவியல் சார்ந்த துறையாகும். அசோகர் கலிங்க போருக்கு பின் பல உயிர்கள் மடிவதைக் கண்டு வருந்தி போர் தொடுப்பதை கைவிட்டார். விடை அனைத்தும் சரி. வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் யார்? விடை அசோகர். கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன், முன்னோர்கள் ஆன்செஸ்டார்ஸ், நினைவு சின்னம் மோனுமெண்ட், வரலாற்றாசிரியர் ஹிஸ்டோரியன். விடை 2, 3, 4, 1. தர்மா என்ற சமஸ்கிருத சொல்லின் பொருள் என்ன? விடை அறநெறி. வரலாற்றுக்கும் வரலாற்றுக்கு முந்தைய காலத்திற்கும் இடைப்பட்ட காலம் டேஸ் எனப்படும். விடை வரலாற்று தொடக்க காலம். உலகிலேயே முதன் முதலாக விலங்குகளுக்கு தனி மருத்துவமனை அமைத்து தந்தவர் யார்? விடை அசோகர். தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். கோயில்களின் நகரம் என அழைக்கப்படுவது எது? கோயில்களின் நகரம் என அழைக்கப்படுவது எது? விடை காஞ்சி. நகரங்களில் சிறந்தது காஞ்சி என கூறியவர் யார்? விடை காளிதாசர்.
7 இந்திய புனித தலங்களுள் காஞ்சியும் ஒன்று என குறிப்பிட்டவர் யார்? Yuan Chwang. Poompuhar மக்கள் கூடுதலான விலைக்கு பொருளை விற்பது பூம்புகார் மக்கள் கூடுதலான விலைக்கு பொருளை விற்பது தவறான செயல் என்று கருதினர் என்று கூறும் நூல் எது? விடை பட்டினப்பாலை. பூம்புகார் துறைமுகத்தில் நடந்த வணிகம் குறித்து கூறும் சங்க இலக்கிய நூல் எது? விடை பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம், மணிமேகலை. அப்புறம் மேற்கண்ட அனைத்தும். கல்வியில் கரையில்லாத காஞ்சி என கூறியவர் யார்? விடை திருநாவுக்கரசர். தற்போதைய மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ள துறைமுகம் எது? பூம்புகார். நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பயின்ற சீன வரலாற்று ஆசிரியர் யுவான் சுவாங் கூடுதல் படிப்புக்காக சென்ற இடம் எது? விடை காஞ்சி. எந்த ஆண்டு வரை பூம்புகார் நகரம் சிறப்புற்று திகழ்ந்தது? பொது ஆண்டு 200. வணிக நகரம் என அழைக்கப்படுவது எது? விடை மதுரை. சோழ நாடு. சோழ நாடு. விடை சோறுடைத்து. பாண்டிய நாடு முத்துடைத்து. சேர நாடு வேலமுடைத்து. தொண்டை நாடு சான்றோருடைத்து. பண்டைய இந்தியாவில் திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரம் எது? விடை ஹரப்பா மற்றும் மொகஞ்சோதரோ. ஏ மற்றும் பி. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? பொது அ மு 2. கீழ்கண்டவற்றில் தவறானது எது? அல்லங்காடி என்பது பகல் பொழுதில் இயங்கும் அங்காடியாகும். கொற்கைக்கு அருகில் உவரி எனும் இடம் உள்ளது. பிற நாட்டு நாணயங்களும் மதுரையில் அச்சடிக்கப்பட்டது. ஆப்ஷன் டி தொண்டியிலிருந்து மதுரைக்கு அகில், சந்தனம் போன்றவை கொண்டு வரப்பட்டன. தவறானது ஆப்ஷன் ஏ தான். அல்லங்காடி என்பது இரவு பொழுதில் இயங்கும் அங்காடி ஆகும். கரெக்ட். பண்டைய தமிழகத்தில் ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை இருந்த இடம் எது?
விடை மதுரை. புகழ்பெற்ற கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் யார்? விடை ராஜசிம்மன். உலகின் மிக தொன்மையான நாகரிகம் எது? மெசபடோமியா நாகரிகம். பூம்புகார் எந்த கடற்கரையில் அமைந்துள்ளது? விடை வங்காள விரிகுடா. தொண்டை நாட்டில் உள்ள மிக பழமையான நகரம் எது? விடை காஞ்சிபுரம். மெசபடோமியா நாகரிகம் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டது? விடை 6500. தொண்டை நாட்டில் உள்ள மிக பழமையான நகரம் எது? விடை காஞ்சிபுரம். பட்டினப்பாலை நூலின் ஆசிரியர் யார்? கடியலூர் உருத்திரங்கண்ணனார். மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டது எது? விடை சந்தனம். பௌத்த துறவியான மணிமேகலை தனது இறுதி காலத்தை எங்கு கழித்தார்? விடை காஞ்சி. பண்டைய இஸ்ரேல் அரசர் சாலமோன் எந்த பொருட்களை உவரி எனும் இடத்திலிருந்து இறக்குமதி செய்தார்? விடை முத்து. மாநாய்கன் என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை பெருங்கடல் வணிகன். துறைமுக நகரம் என அழைக்கப்படுவது எது? விடை புகார். கீழ்கண்டவற்றுள் யாருடைய குறிப்புகளில் மதுரையை பற்றிய தகவல்கள் கிடைத்தன? விடை மெகஸ்தனிஸ். சங்ககால சோழ அரசின் துறைமுகம் எது? சங்ககால சோழ அரசின் துறைமுகம் எது? விடை பூம்புகார். பூம்புகார் மக்கள் கடல் வழியாக எவற்றை இறக்குமதி செய்தனர்? விடை குதிரைகள். கடைச்சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் எத்தனை பேர்? கடைச்சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்கள் எத்தனை? விடை 49. தமிழ்நாட்டின் மிக தொன்மையான நகரம் எது? மேற்கண்ட அனைத்தும். பூம்புகார், மதுரை, காஞ்சி. எத்தனை வகையான அங்காடிகள் மதுரையில் இருந்தன? 2.
பொறுத்துக. சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, தொண்டை நாடு. சேர நாடு. சேர நாடு கன்னியாகுமரி, சோழ நாடு திருச்சி, பாண்டிய நாடு ராமநாதபுரம், தொண்டை நாடு தருமபுரி. தமிழகத்தில் முதன் முதலில் கல்வி கற்பதற்கான பள்ளிகள் ஏராளமாக எங்கு திறக்கப்பட்டன? விடை காஞ்சி. காஞ்சியில் பிறந்து வாழ்ந்த புகழ்பெற்ற சான்றோர் யார்? தர்மபாலர், ஜோதிபாலர், போதிதர்மர். மேற்கண்ட அனைத்தும். பொறுத்துக. பூம்புகார் நகரில் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் இடம். தங்கம், முத்து, பவளம், உணவு, கருமிளகு. தங்கம் வடமலை, முத்து தென்கடல் பகுதி, பவளம் கிழக்கு பகுதி, உணவு ஈழம், கருமிளகு தரைவழி தடங்கள். கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? கோவலனும் கண்ணகியும் பிறந்த ஊர் பூம்புகார். பூம்புகார் நகரத்திற்கு காவிரி பூம்பட்டினம் என்ற பெயரும் உண்டு. மாசாத்துவான் என்றால் பெருவணிகன் என்று பொருள். விடை மேற்கண்ட அனைத்தும். சங்கம் வளர்த்த நகரம் என்ற பெயர் பெற்ற நகரம் எது? விடை மதுரை. கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? காஞ்சிபுரம் ஏரிகளின் மாவட்டம் எனப்படுகிறது. ஆப்ஷன் பி கல்லணை சோழர்களால் கட்டப்பட்டது. ஆப்ஷன் சி தஞ்சை கல்வி நகரம் எனப்படுகிறது. ஆப்ஷன் டி சாணக்கியர் சந்திரகுப்தரின் அமைச்சர் ஆவார். தவறானது தஞ்சை கல்வி நகரம் எனப்படுகிறது. அதுதான் தவறான விடை. தூங்கா நகரம் என அழைக்கப்படும் நகரம் எது? மதுரை.
சாணக்கியர் தன்னுடைய அர்த்த சாஸ்திரத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த எந்த ஊரை பற்றி குறிப்பிட்டுள்ளார்? விடை மதுரை.